kelakkiyar சித்தரோட மண்டல பூஜை ஆரம்பிக்க போகிறது. அது என்னைக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழு ஜூன் மாதம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ், அதாவது இப்போ இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கேளக்கியர் சித்தர் கோவிலில் வந்து மண்டல பூஜை ஃப்ரைடே அன்னைக்கு மார்னிங் நைன் ஏஎம்க்கு ஸ்டார்ட் ஆகுது. இந்த மண்டல பூஜை நாற்பத்தெட்டு நாள் முடியறது. அதாவது அவரோட கோவிலில் வந்து சிலை பிர பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணி நாற்பத்தெட்டு நாள் ஆகுது. இந்த மண்டல பூஜை இருபத்தி ஏழாம் தேதி பண்ணுறாங்க, ஃப்ரைடே மார்னிங் நைன் ஏஎம்க்கு. கண்டிப்பாக இன் அண்ட் அரவுண்ட் ஈரோடு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கோயில் போய் விசிட் பண்ணி அந்த மண்டல பூஜையில் கலந்துக்கோங்க. ஏன்னா நம்ம நிறைய அதிசயங்கள் kelakkiyar பற்றி பார்த்துட்டே இருக்கோம். எவ்வளோ இன்டர்நெட்டில் நியூஸ் பார்த்துட்டு இருக்கோம், யூடியூப்பில் வீடியோஸ் நிறைய பார்த்துட்டு இருக்கோம். அவரோட ரெண்டு மந்திரங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு மந்திரங்களை வந்து மாற்றி மாற்றி டெய்லி ஜபிக்கிறவங்களுக்கு வந்து அவர் பட்டாம்பூச்சியாக ஆட்சி அளிக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இந்த மாதிரி பல என்ன சொல்கிறது, வாழ்க்கையில் ரொம்ப நல்லதெல்லாம் நடக்கிறது இந்த மந்திரத்தை ஜபிச்சா அப்படின்னு சொல்லி நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நம்ம காதால் கேட்டுட்டே இருக்கோம் அவரை பற்றின விஷயங்கள்லாம். ஸோ கண்டிப்பாக இந்த மண்டல பூஜையில் பங்கு எடுத்துக்கோங்க. நான் ரொம்ப விசேஷம் அந்த கும்பாபிஷேகம் ஆகி இந்த மண்டல பூஜையில் போய் நம்ம கலந்துக்கிறது வந்து ரொம்ப விசேஷமான ஒரு இது. ஸோ கண்டிப்பாக கலந்துக்கோங்க. இருபத்தி திருப்பியும் நான் ரிப்பீட் பண்ணுறேன், twenty seventh June two thousand twenty five Friday morning nine ஏஎம்க்கு இந்த மண்டல பூஜை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக போய் பங்கெடுத்துக்கோங்க. Thank you so much. N videos பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக என் வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.